நம்ம பாடியில் என்ன காரணத்தினால பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது? இப்போது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னா இப்போ சுகர் நம்ம குறையிறதுக்கு எந்த மாதிரியான இயற்கை முறையில் சிகிச்சை முறைகள்? பொதுவாகவே வெந்தயம் சாப்பிட்டா சுகர் குறையுமா? இது உண்மை. பேர் காலையில் எழுந்திரிச்சுன்னா வெந்தயம் கொஞ்சம் வாயில போட்டு தண்ணி விட்டு முழுங்கிடும்.
நிறைய
அப்படி பண்ணாதீங்க. சுகர் இருக்கிறவங்க வெந்தயத்தை எப்படி பயன்படுத்தலாம்? இருக்கக்கூடியவங்க, நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சுகர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாடியில் என்ன காரணத்தினால பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது? இப்போது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னா இப்போ சுகர் நம்ம குறையிறதுக்கு எந்த மாதிரியான இயற்கை முறையில் சிகிச்சை முறைகள் இருக்குது? அதாவது சில மூலிகைகள் பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சது என்னென்னா வெந்தயம். வெந்தயம் சாப்பிட்டா சுகர் குறையும். அடுத்ததாக ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூ டெய்லி வந்து நம்ம டீ போட்டோ இல்லை துவையல் மாதிரியோ குடித்தா சுகர் குறையும். எந்த மாதிரி நம்ம இதை பயன்படுத்தினா இன்னும் கரெக்டாக ஒரு அதனுடைய முழு பலனையும் நம்ம பெறலாம். நம்மளோட கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசனாக இந்த ஆவாரம் பூ வெந்தயம் பயன்படுத்தி ஸ்பெஷல் மெடிசனாக வேறு என்னென்ன கொடுக்குறோன்றதும் இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே வெந்தயம் சாப்பிட்டா சுகர் குறையுமா? இது உண்மைதானா அப்படின்னா உண்மைதான். எல்லா வகையான மூலிகைகளும் நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் எல்லாத்துக்குமே சிறப்பான சில குணங்கள் இருக்குது. இந்த வெந்தயம் பொறுத்த வரைக்கும் உடலில் சுகர் மட்டும் இல்லை, நிறைய நோய்களை குணமாக்குதுன்னு சொல்லலாம். இப்போது வெந்தயம் சாப்பிடும்போது நம்ம பாடியில் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரத்த சோகை குறையிறதுக்கும் வெந்தயம் நமக்கு பயன்படுது. அதாவது பிளட் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நம்ம உடலில் ஆர்பிசி செல்ஸ் இதை வந்து அதிகரிக்கவும் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது. அடுத்ததாக இன்னும் நிறைய பேருக்கு உடலில் ஒரு உஷ்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். உஷ்ணம் இருந்ததுன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை குணமாக்குறதுக்கும் உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கும், அதுக்கப்புறம் போன்ஸில் நிறைய பேருக்கு இந்த எலும்புகளில் வந்து தேய்மானம் அப்படின்றது ஏற்படும். எலும்பு தேய்மானம் ஏற்படும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஸோ போன் டென்சிட்டி குறையிறது, சைனோவியல் ஃப்ளூயிட் குறையிறது, இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கும் வெந்தயம் நம்ம பயன்படுத்தலாம். நிறைய பேர் காலையில் எழுந்திரிச்சுன்னா வெந்தயம் கொஞ்சம் வாயில போட்டு தண்ணி விட்டு முழுங்கிடும். அப்படி பண்ணாதீங்க. சுகர் இருக்கிறவங்க வெந்தயத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா முளை கட்டி அந்த வெந்தயத்தை பயன்படுத்தலாம். ஸோ முளை கட்டி ஒரு அரை கிலோ வெந்தயம் இருக்குன்னா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணீரில் ஊற வைத்து ஒரு இரவு முழுதும் நம்ம அப்படியே எடுத்து வச்சோம்னா அதுலேருந்து சின்ன சின்ன முளைகள் வெளியில் வந்திருக்கும். ஸோ அதை நல்லா நம்ம உலர்த்தி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடரை நம்ம சாப்பிடும்பொழுது தான் சுகர், அதாவது நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். யூரின் டெஸ்ட் பார்க்கும்பொழுதும் அதில் வந்து குளுக்கோஸ் லெவல் அதிகமாக இருக்கும். 2+, 3+ அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கும் முளைக்கட்டின வெந்தயம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்பொழுது நம்ம உடலில் பிளட் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். சரி, இந்த வெந்தயம், ஆவாரம்பூ இது ரெண்டோட இன்னும் ஒரு மூலிகை சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெடிசனை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுதான் அமிர்தவல்லி கற்பம் அப்படின்னு சொல்கிறோம். அமிர்தவல்லி அப்படின்னா சீந்தில். சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை ஸ்பெஷலாக நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இதில் இருக்குது. அதில் முக்கியமாக நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு சீந்தில் ஒரு முக்கியமான மூலிகை. இந்த சீந்திலோட ஆவாரம் பூ, வெந்தயம் இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மருந்து, ஸ்பெஷல் மெடிசன் தான் அமிர்தவல்லி கற்பம். இதை நம்ம கிளினிக்கில் யார் யாருக்கெல்லாம் எந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது சுகர் லெவல் குறையவே இல்லைங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து சுகர் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அமிர்தவல்லி கற்பத்தை பயன்படுத்தலாம். தொடர்ந்து இந்த அமிர்தவல்லி கற்பம் எப்படி எடுக்கலாம்னா, பிஃபோர் ஃபுட், சுகருக்கு எந்த மெடிசன் நீங்கள் எடுத்தாலும் உணவுக்கு முன் நம்ம எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஹெர்பல் ரிலேட்டடாக மூலிகை தொடர்பான மருந்துகள் எடுக்கும்பொழுது உணவுக்கு முன் நம்ம எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த அமிர்தவல்லி கற்பமும் நம்ம இந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு 4 கிராம் 5 கிராம் அளவுக்கு எடுத்து இதை வெந்நீரில் கலந்து காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு முன் இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையும். ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் முளைக்கட்டிய வெந்தய பொடியை மட்டும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமிர்தவல்லி கற்பம் அப்படின்ற மெடிசனை எடுக்கணும். இந்த அமிர்தவல்லி கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசன் மட்டும் போதுமா சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு, இல்லை வேறு ஏதாவது தேவைப்படுமானா பார்டர்லைன் டயபிட்டிஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரே ஒரு மெடிசன் போதும். இதை தாண்டி பல வருஷமாக எனக்கு வந்து சுகர் இருக்குது, 6 வருடங்கள் 10 வருடங்களாக நான் சுகரில் இருக்கேன், ஒரு பிளட் சுகர் லெவல் வந்து 250 300 இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் என்ன பண்ணலான்னா இதற்கு ஏற்ற மாதிரி சில மருந்து வகைகள் நம்ம கொடுக்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நம்ம வெந்தயம் வந்து முளைக்கட்டி சாப்பிட சொல்லியிருக்கேன். இதனோட வேறு என்னென்ன சேர்த்து வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம்னா ஆவாரம் பூவும் பொடி பண்ணி இதனோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சீரகமும் சம அளவு எடுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் மேம் இந்த கருஞ்சீரகம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்பீங்க.
கருஞ்சீரகம் சொல்கிறது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். கருஞ்சீரகம் வந்து நம்ம எந்த அளவுக்கு வெந்தயம் சேர்க்கிறோமோ அதில் பாதி அளவு சேர்த்தா போதும். ஏன்னா உடல் உஷ்ணத்தை வந்து அதிகரிக்கக்கூடியது. ஸோ கொலஸ்ட்ரால் இருக்குது, பிபி இருக்குன்றவங்க இதனோட கருஞ்சீரகமும் பாதி அளவு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம். காலையில் தினமும் எம்டி ஸ்டொமக்கில் இதை சாப்பிட்டுட்டு வரலாம். இதை சாப்பிடும்போது டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தாலோ இல்லை பிளட் சுகர் லெவல் இருந்தாலோ இது வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இந்த மூலிகை எல்லாமே சேர்த்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உணவு எடுப்பதற்கு ஒரு 10-15 நிமிடங்களுக்கு முன்னாடி இந்த அமிர்தவல்லி கற்பம்ன்ற மெடிசனை சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டுட்டு தொடர்ந்து அதுக்கப்புறம் சர்க்கரை நோயாளிகள் எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம் அப்படின்னா, ஸோ ரொம்ப வந்து ஆல்ரெடி சர்க்கரை நோய் இருந்துதான் நம்ம வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணியிருப்போம். அதெல்லாமே ஸோ இனிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள். எப்பவுமே நம்ம சப்பாத்தி தான் சாப்பிடணுமான்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். அப்படி கிடையாது. நம்மளோட பாரம்பரிய அரிசி வகைகள் அதில் செய்த உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பாரம்பரிய அரிசி வகைகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த நம்ம பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ உணவு முறை ரொம்ப முக்கியம். சிலர் வந்து நினச்சிக்கிறோம் நம்ம வந்து மெடிசன்லாம் கரெக்டாக தானே சாப்பிட்றோம் அப்படின்னு. அதற்கேற்ற மாதிரி உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் நிச்சயமாக நம்ம உடலில் ஒரு மாற்றம் அப்படின்றது தெரியும். பிளட் சுகர் லெவல் கிடுகிடுன்னு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போது தேவையான அளவுக்கு மருந்துகளோடு உணவு முறைகள், நம்மளுடைய உடற்பயிற்சி முறைகள் இதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். உடற்பயிற்சினா நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா நம்ம ஜிம்முக்கு போய் ஹெவியாக ஒர்க் அவுட்ஸ் பண்ணாதான் சுகர் லெவல் குறையும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் தூரம் நடைப்பயிற்சி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணாலே போதுமானது. இதற்குன்னு இருக்கக்கூடிய சில யோகாசன பயிற்சிகளும் பண்ணலாம். குறிப்பாக பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது சுகர் இருக்கக்கூடியவங்க, நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கக்கூடியவங்க யோகா பயிற்சிகளை வந்து கரெக்டாக நம்ம செஞ்சுக்கிட்டே வரும்போது பிளட் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ பிளட் சுகர் லெவல் எப்படி இன்னும் ஈஸியாக குறைக்கிறது, சைட் எஃபெக்ட் இல்லாமல் வேறு என்ன சித்த மருந்துகளை எடுத்துக்கலாம், இதை பற்றின ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.